நமசிவாய மந்திரம். நம்ம தையல் நாயகியால் நானிலத்தை காக்கவே நங்கையரை தங்கையராய் பேணி மிக போற்றிட தம்முடைய குங்குமமும் திருச்சாத்து மன்னுமே சன்னதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். நமசிவாய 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 மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நமசிவாய மந்திரம். பாலரினை போற்றி மகிழ பாலாம்பாள் மகிழவே வேலனவன் கோலமிகு சீலமுத்து குமரனாய் ஞாலமிது ஞானமுடன் ஐயனடி பற்றியே மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம். நமசிவாய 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 மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நமசிவாய மந்திரம்.